வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்துங்க ஒரு 26 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரம் ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 6.6 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா தாரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி பக்கம் வருங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கராங்க. இந்த 2.75 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 ஏக்கரா பக்கம் உங்களுக்கு காப்பு மரமும், மீதி பார்த்தீங்கன்னா கன்று மரங்க. அந்த கன்று மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலை தள்ளிருச்சுங்க. இதான் வந்து காப்பு மரங்க. இது ஒட்டியே பார்த்தீங்கன்னா தெம்பரமாக்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்று மரங்க. அதுவும் வந்து எல்லாமே பாலை தள்ளி உங்களுக்கு காயே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தாரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டின்னு வந்துருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு ப்ரீ சர்வீஸ் வந்துருங்க 5 ஹெச்பிங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pap வாய்க்கால் தண்ணி பாயிங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா கிழவரமாகவே பார்த்தீங்கன்னா தென்வடலாக வந்து உங்களுக்கு pap வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. வாய்க்கால் ஒட்டியே வந்து மேவாரமாக வந்து இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து நீட்டாக ரவுண்ட் எடுத்துருக்குறாங்க. இன்னும் உரம் வைக்கலைங்க, உரம் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு மொத்த காட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் போட்டாங்க. பொள்ளாச்சியிலேருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டரில் வந்து நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் உங்களுக்கு போர்வெல்லுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரில் ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த போர்வெல் ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டி குழி எடுத்துட்டாங்க. சீக்கிரம் வந்து வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த தொட்டியும் போர்வெல்லும் பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. காட்டோட கிழவோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pap வாய்க்காலுங்க. வாய்க்கால் கிழவரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தடம் வந்துருங்க. இதே உங்களுக்கு pap வாய்க்காலுங்க. ஜலமூலையிலே வாய்க்கால் வந்து சேருங்க. இதை வந்து தார் ரோடுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி பக்கம் வருங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியா தான் இங்கே ஃபுல்லாகவே. இந்த ஏரியாவில் வந்து தண்ணீர் பிரச்சனை வராதுங்க. உங்களுக்கு ஒரு ஜோன் வந்து நம்மளுக்கு வாய்க்கால் தண்ணி பாயிங்க, இன்னொரு ஜோன் வந்து வாய்க்கால் தண்ணி போகுங்க. நம்மளுக்கு தண்ணி போனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு போர்வெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவரு பிடிச்சிக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கராங்க. இது நம்ம வேணும்னாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. 1 ஏக்கரா 1.5 ஏக்கரானாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க, வந்துருங்க.
2.75 ஏக்கரா பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரித்து வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா தடம் போட்டிருக்கிறாங்க. தோப்பு நடுவில் பார்த்தீங்கன்னா கிராவல் கூட்டி தடம் போட்டு வச்சுட்டாங்க. வடவோடு பங்கு வந்து காப்பு மரங்க. இந்த மரத்துக்கு வயசு வந்து ஒரு 15 வயசு பக்கம் இருக்குங்க. இது எல்லாமேங்க. இது பார்த்தீங்கன்னா கன்று மரங்க. இது பார்த்தீங்கன்னா 4, 4.5 வயசு ஆயிடுச்சுங்க. எல்லாமே காப்புக்கு வந்துருச்சுங்க. முக்கால்வாசி பாலை தள்ளி எல்லாமே காப்புக்கு வந்துருச்சுங்க. காயும் பிடிச்சிருச்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கராங்க. 2.75 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் வந்து பெரிய மரம் கொஞ்சமும் சின்ன மரம் கொஞ்சம் வர்ற மாதிரி இருக்குங்க. 2.75ல் வந்து பிரித்தும் வாங்கிக்கலாங்க. பிரித்து எப்படி வாங்கினாலும் வந்து ரோடு பேஸ்லேயே வந்து தோப்பு வந்துருங்க நம்மளுக்கு. இது எல்லாமே காய் பிடிச்சிருச்சுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா pap வாய்க்கால் தண்ணி பாயிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கராங்க. ரேட் வந்து ஏக்கர் 55 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.